அப்படி நம்பிக்கையோட சொல்லிட்டு போனார். அந்த நம்பிக்கையோட வாழ்ந்துட்டு போனார். அன்னைக்கு போய் சொல்றார், திருமாவளவன் அப்படி பேர் கூட சொல்ல மாட்டார் ஆம்ஸ்ட்ராங். ஏன்னா நீ முதலமைச்சர் ஆகணும், நான் இருக்கிறேன். இயேசு பேசுகிறான்றது கூட்டத்தில் சொன்னார். ஆனா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் எவ்வளவு பெரிய ஒரு தலைவரா இருப்பார் பாரு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். ஆனா அவருடைய டெத்துக்கு ஒரு நீதி கேட்டு கூட போராடல அந்த தலைவர். அதுதான் மிகப்பெரிய வருத்தமா இருக்கு. அவர் சொல்றாரு, ஒரு மீட்டிங்ல சொல்றார், ஒரு யூடியூப் சேனல்ல சொல்றார், எங்க ஆம்ஸ்ட்ராங்க என்னை விமர்சனம் பண்ணாருங்க, நான் போலியா டெத்துக்கு அப்படின்னாரு. ஆம்ஸ்ட்ராங் என்ன விமர்சனம் பண்ணாரு உங்களை தனிப்பட்ட முறையில? பாபா சாஹேப் அம்பேத்கர் என்ன சொன்னாரோ அதை சொன்னாரு. பாபா சாஹேப் அம்பேத்கர் என்ன எழுதி வச்சுட்டு போகிறாரோ புத்தகத்துல அதை தான் சொன்னாரு. ஆம்ஸ்ட்ராங் அண்ணா அறிவு கொண்டு எதுவுமே சொல்லல. பாபா சாஹேப் அம்பேத்கர் என்ன சொன்னாரோ அதான் சொன்னார். நீ இருக்கிறியே இந்த சமூகத்துல தலைவர்னு வந்திருக்கிறீங்களே, நான் யார் யார வானான்ட்டு வந்திருக்கிறேன்? அந்த உதயசூரியன் வானான்ட்டு வந்துக்கிறேன், அந்த திமுக வானான்ட்டு வந்திருக்கிறேன், அந்த அதிமுக வானான்ட்டு வந்துக்கிறேன், அந்த காங்கிரஸ் பிஜேபி வானான்ட்டு வந்துக்கிறேன். யார் வானான்னு வந்துக்கிறேன்? இந்த சமூகத்தில் ஒரு தலைவர் இருக்கிறாரு. இந்த சமூகத்தில் நம்ம பாபா சாஹேப் அம்பேத்கருடைய பாதையில நம்மளுக்கு ஒரு விடுதலையை பெற்று தருவாரு. அந்த நம்பிக்கையோட உங்கள்கிட்ட வந்திருக்கிறேன். உங்கள்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் யாரை நீ கூட்டின்னு போற? அதே உதயசூரியன், அதே ரெட்டலையாண்டு, அதே பிஜேபி, அதே காங்கிரஸ் என்ன கூட்டின்னு போயிடுறேன். இதுக்கு எதுக்கு உனக்கு ஒரு தலைமை? இதுக்கு எதுக்கு உனக்கு ஒரு கட்சின்றார். இது யார் சொன்னது? பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன வார்த்தை தான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சொன்னார். பாபா சாஹேப் அம்பேத்கரை படிச்சுட்டு சொன்னார். ஆனா இந்த அரசியல் புரிதல் கூட கீழே இருக்கிறவங்களுக்கு தெரியல. ஏன்னா பாபா சாஹேப் அம்பேத்கரை படிக்கல.